கைஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து என் பக்கத்தில் ரெண்டு அருமையான வண்டி வந்திருக்கு. நம்ம பெனிலி ஷோரூமில், அதாவது மோட்டோ வேர்ல்ட் ஷோரூமில் நம்மக்கிட்ட ZONTES அப்படின்ற பைக் வந்திருக்கு. ZONTES'ல் ஆர் த்ரீ ஃபிஃப்டி அப்படின்ற நேக்கட் பைக்கும் இருக்குது. அதே மாதிரி ஏடிவி செக்மெண்ட்டில் வரக்கூடிய டி த்ரீ ஃபிஃப்டி அப்படின்ற வண்டியும் இருக்குது. இந்த ரெண்டு வண்டியுமே நமக்கு வந்து ஒரே இன்ஜின் ஸ்பெக்கில் வரக்கூடிய வண்டி, ஒரே செக்மெண்ட்டில் வரக்கூடிய வண்டி. இப்போ மோட்டோ வேர்ல்ட் ஷோரூம்குள்ளே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த செக்மெண்ட்டில் நீங்கள் ஒரு பைக் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உள்ளே வந்தீங்க, ஒரு பட்ஜெட்டை வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு வண்டியும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும். அதனால எந்த வண்டி எடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து கொடுக்கறதுக்காக இந்த ஒரு வீடியோ வந்து நாங்கள் மேக் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து நீங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்க போறீங்க அப்படின்னா, இந்த வண்டியோட காஸ்ட் வந்து எவ்வளோ வருது அப்படின்றத, இப்போ ஆனோடு வந்து என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க போறீங்க, இதுக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க போறீங்க, ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்றத இங்கே இருக்க ஸ்டாஃப் கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் ஏதாச்சும் ஆஃபர்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கா அப்படின்றத உங்களுக்கு கேட்டு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு நான் இந்த திருச்சியில் இருக்கக்கூடிய மோட்டோவேர்ல்ட் ஷோரூமுக்கு வந்து வந்திருக்கோம். இதை வந்து நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்கு நம்ம கூட மாறன் ப்ரோ வந்து இருக்காரு. Hi bro.
Hi bro.
இப்போ இங்கே இருக்கிற வண்டி வந்து நேக்கடில் இருக்குது அண்டு ஏடிவியில் அட்வென்ச்சர் டைப் வண்டியும் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து எங்களுக்கு பார்க்குறதுக்கு இன்ஜினோட ஸ்பெக்கு அதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது எல்லாமே காமனாக தான் போட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது இதுக்கும் அதுக்கும் என்ன தான் வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கலாம்.
மெயின் திங் வந்து இது sports bike bro, naked sports. இது இது அட்வென்ச்சர் மெயினாக விட்டது. லாங் டிரைவ் போகிறவங்களுக்கு எனக்கு நல்லா ஒரு அட்வென்ச்சர் பண்ணணும், எனக்கு வண்டி அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும், வித் ஒரு நல்ல பல்ஜியாக ஒரு ஃபேரிங்ஸோடு இருக்கணுன்றதுக்காக அட்வென்ச்சர் வந்தது. நியர்லி ஃபேடு மாதிரி தான் இருக்கும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டரைஸ்டு விண்ட்ஷீல்டு வரும். ஒன் டேப்பில் விண்ட்ஷீல்டு வந்து உங்களுக்கு ஆட்டோமைஸ்டாக வரும்.
Okay,
and one more thing, உங்களுக்கு நக்கிள் கார்டும் சரி இந்த பம்பரும் சரி ஆன் ஸ்டாக்கே வர்றது. இது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் கிடையாது,
ஆக்சுவலாக இது வந்து நான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் தான் நான் நினச்சேன். பம்பர் வந்து ஸ்டாக்கோட வரதானா?
ஸ்டாக் பம்பர் தான். கேப்ரியல் பார்த்தீங்கன்னாலும் நல்லா ஃபுல் வெயிட்டோட தான் இருக்கும். அது
அப்புறம் இதில் ஏதாச்சும் பின்னாடி பாக்ஸ் லக்கேஜ் பாக்ஸஸ் வைக்கணும் அப்படின்னா வச்சுக்கலாம்.
பாக்ஸ் தாராளமாக வச்சுக்கலாம் ப்ரோ, எவ்வளோ பெருசு வச்சாலுமே உங்களுக்கு தாங்கும்.
ஓகே, அதுக்கு தான் டேப் வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமாம்
இவ்வளோ சேஞ்சஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது ப்ரைஸில் வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? இந்த வண்டியோட ஆன் ரோடு என்ன இருக்குது, அந்த வண்டியோட ஆன் ரோடு என்ன இருக்குது
ப்ரோ, ஜோன்டஸ் த்ரீ ஃபிஃப்டி ஆரோட ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து three lakh sixty four thousand bro. ஏடிவியோட price வந்து three lakh eighty eight thousand.
அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலாயிரம் தான் டிஃப்ரெண்ட் வருது.
அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ் வரும்
ஸ்க்ரீன் மிரரிங் அப்படின்றது எதுக்காக மெயினாக இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நீங்கள் சொல்லிடுங்க.
ப்ரோ. மெயின் திங் வந்து இது ஒரு ஃபியூச்சர், அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கிறோம்னு இருக்குது. இப்போ நம்ம இதில் ஃபோன் டேம் பண்ணால் எல்லாம் யோசிப்பாங்க, ஒரு ஸ்பீட் போகும்போது ஒரு வேளை ஸ்லிப் ஆயிருமோ அந்த ஒரு பயம் இருக்கும்.
ம்
ஃபோன் இருக்கும்போது நம்ம மெதுவாக போவாங்க, அது ஒரு பயம் இருக்கும். தென் ரெய்னி டைமில் நம்ம அதை யூஸ் பண்ண முடியாது.
ம்
நம்ம யூடியூப் பார்க்குறோமோ இல்லையோ மேப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
கரெக்டு.
மெயின் திங்கே அதுதான்.
ம்
ஃபுல் ஸ்க்ரீனில் உங்களுக்கு மேப் வந்துருச்சுன்னா நீங்கள் ஃபோன் வைக்க அவசியமே நமக்கு வராது.
ம் இப்போ ஃபுல் ஸ்க்ரீனில் மேப் வந்துருச்சு அப்படின்னா அந்த டைமில் என்னால் வந்து ஸ்பீடு அதே மாதிரி அதை பார்க்க முடியாதா?
ஸ்க்ரீன் மிரரிங் பண்ணுறது எப்படின்னு கே நிறைய பேர் உங்கள் கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க, நானும் பார்த்துருக்கேன். ஸோ இப்போ அதை எப்படி நம்ம பார்த்துடலாம். இது செட் அண்ட் மோடு இந்த பட்டன்ஸ் இருக்கும். செட் ஒன் கிளிக் பண்ணிட்டு இங்கே ஈஸி கனெக்ட்டுன்னு இருக்கும் ப்ரோ.
Okay
easy கனெக்டை கிளிக் பண்ணோம்னா ரெண்டு கியூஆர் காட்டும். இது வந்து ஆண்ட்ராய்டு, இது ஆப்பிளுக்கு. இப்போ இதோட வந்து இது எந்த ஆப்பில் கனெக்ட் பண்ணோம்னா கார்பிட் ரைடு கார்பிட் ரைடு
ஓகே
கார்பிட் ரைடில் இந்த மாதிரி ஸ்கேனிங் ஆப்ஷன் இருக்கும். இதை நம்ம இதில் ஸ்கேன் பண்ணோம்னா இந்த மாதிரி டிவைஸ் நம்மளுக்கு வந்து இதில் காட்டும் ப்ரோ. எல்லாமே ஆன் பண்ணிட்டோம்னா கனெக்ட் ஆகிடும். இப்போ கனெக்ட் ஆயிடுச்சு ப்ரோ.
ஓகே
இது நார்மல், இது இதுலேயே நமக்கு மேப்ஸ் வரும். இதில் சில லொக்கேஷன் இதில் காட்டாட்டியுமே யோசிப்பாங்க, எனக்கு இதில் காட்டலைன்னா மிரரிங் ஆப்ஷன் வரும்.
ம் ஓகே
ஃபுல் ஸ்க்ரீன் மிரரிங் வந்துருச்சு. ஃபுல் ஸ்க்ரீன் இப்போ நேவிகேஷன் வந்துருச்சு.
ஓகே ஓகே
இப்போ எல்லாருக்கும் இன்னொரு டவுட் இருக்கும், கீழே நம்ம மிரரிங் பண்ணிட்டோம்னா மற்ற ஆப்ஷன் எதுவும் மறையுமா அப்படின்னு.
ம் ம் ம்
இங்கே பாருங்கள், இது உங்களுக்கு ஆர்பிஎம் மீட்டர் வந்துருச்சு, ஃபியூல் கேஜி வந்துருச்சு, இன்ஜினை ஹீட்டிங் லெவல் வந்துருச்சு, இங்கே வந்து உங்களுக்கு ஸ்பீடு வந்துருச்சு, நியூட்ரல் அண்ட் கியர் இண்டிகேஷன் இங்கே வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு.
ம் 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 ம்
எதுவுமே உங்களுக்கு ஹைட் ஆகலை. பாருங்க, மிரரிங் பண்ணுற ஆப்ஷன் வந்துருச்சு, ஏபிஎஸ் எல்லாமே வந்துருச்சு, எதுவுமே ஹைட் ஆகலை நம்மளுக்கு.
கரெக்ட் கரெக்ட். ம்
அதே மாதிரி நமக்கு மேப்புமே கிளியராக இருக்கும், கிறிஸ்டன் கிளியராக இருக்கும்.
ம் Okay okay.
ஃபோர் கே தான் அது. நம்ம மிரரிங் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் ப்ரோ. ரைட் பண்ணும்போது யாருமே மற்ற ஆப்ஸ் யூஸ் பண்ணாமல் மேப்க்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா இது நல்ல ஒரு ஃபியூச்சராக இருக்கும்.
இது போக இப்போ இந்த வண்டி அந்த வண்டிக்கு வந்து இருபத்தி நாலாயிரம் தான் டிஃப்ரெண்ட் வருது, அதெல்லாம் ஓகே. இப்போ இதுக்கு வந்து நாங்கள் டவுன் பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ வேண்டியதாக இருக்கும்?
ப்ரோ டவுன் பேமெண்ட் நம்ம ஒரு ஒன் லேக் ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே பண்ணிக்கலாம், தாராளமாக பண்ணிக்கலாம்
ஒன் பாயிண்ட் ஃபைவ் இல்லை, இதுக்கு வந்து என்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் கேட்பீங்க?
bro. Basic Aadhaar PAN bro.
இப்போ வந்து மற்ற வண்டிகளுக்கெல்லாம் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ இந்த வண்டிக்கு வந்து ஏதாச்சும் ஆஃபர்ஸ் வந்து இருக்கா, அறிவிச்சிருக்காங்களா? அதை பற்றி சொல்லுங்களேன்.
ப்ரோ இப்போ நான் உங்களுக்கு ஒரு ப்ரைஸ் சொன்னேன்ல ப்ரோ, அதோட பழைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே
அதாவது இப்போ ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் ரிடக்ஷனில் இருக்குது.
ஓகே
அதுவுமே இது லைஃப் டைம் இல்லை, ஒரு குறிப்பிட்ட ஷார்ட் பீரியட் டைம் தான் இந்த ப்ரைஸ் இருக்கும். ஃபார்ட்டி தௌசண்ட்ற போது நமக்கு ஒரு நல்ல ஆஃபர் தான் அது. ரெண்டு மாடலுக்குமே இருக்குது.
காய்ஸ்,
ஜான்டஸில் மொத்தம் நாலு மாடல் இருக்குது, நாலு மாடலுக்குமே இந்த ஆஃபர் இருக்குது.
இப்போ வந்து மற்ற பிராண்டுகளில் வந்து ப்ரைஸ் வந்து ஏறிக்கிட்டு தான் போகுது. இவங்க வந்து இப்போ வந்து ஒரு ப்ரைஸ் ட்ராப் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு நல்ல டைம் உங்களுக்கு வந்து ஜோன்டெஸ்லேயோ இல்லைன்னா மோட்டோரில் ஏதோ ஒரு பிராண்டில் ஒரு வெஹிக்கிள் யூனிக்காக இருக்கிற மாதிரி ஒரு வெஹிக்கிள் வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு டைமை யூஸ் பண்ணி நீங்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். இவங்களோட காண்டாக்ட் நம்பரையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேறு என்ன தகவல் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இதில் வந்து அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்ஜின் வந்து ஒரு நல்ல பவர்ஃபுல்லான இன்ஜினு எல்லாமே வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கும்போது இந்த வண்டி வந்து மைலேஜ் அப்படின்றது எவ்வளோ தரும்?
ப்ரோ ஹைவேல நம்ம க்ரூஸ் பண்ணுறோம், ஒரு நார்மல் ஸ்பீடில் க்ரூஸ் பண்ணுறோன்னா ஈஸியாக தேர்ட்டி அபோவ் கிடைக்கும் ப்ரோ.
சிட்டிக்குள்ளே நம்ம விரட்டுறதை பொறுத்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி ஈஸியாக கிடைக்கும், அதுக்கு கம்மியாக ஆகாது.
இப்போ ஃபுல்லாகவே வந்து எலக்ட்ரானிக்ஸாக இருக்குது. கம்ப்ளீட்டாக சென்சார்ஸ் வந்து இருக்குது. ஈவன் வந்து நம்ம இந்த டேங்க் ஃபியூவல் லிட்டை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு கூட நமக்கு வந்து இந்த இடத்துல
எல்லாமே ஆட்டோமேட்டிக்.
பட்டன் வச்சு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி பட்டன் வச்சு ஓப்பன் பண்ணுற எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து சென்சார்ஸ் இருக்குது. இது நம்ம பார்க்க முடியுது. இப்போ நார்மலாக சென்சார்ஸ் இல்லாத வண்டிகளுக்கும் இந்த வண்டிக்கும் வந்து சர்வீஸ் அப்படின்றதுல ஏதாச்சும் டிஃப்ரென்ஸ் வருமா? இது வந்து சென்சார்ஸ் தான் இருக்குது அப்படின்றதுனால இதோட சர்வீஸ் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகுமா, சர்வீஸ் காஸ்ட் வேல்யூ?
இல்லை ப்ரோ, இது நமக்கு எதுவுமே நம்ம இது வந்து நார்மல் சர்வீஸில் எதுவும் வரப்போகிறது இல்லை. நம்மளுக்கு இன்ஜின் நார்மல் இன்ஜின் தான். ஸோ அந்த அது எந்த இஷ்யூவும் இல்லை. நம்ம இதில் வந்து ஃபுல்லி சிந்தட்டிக் ஆயில் யூஸ் பண்ணுவோம். ஸோ சர்வீஸ் காஸ்ட் வந்து ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். ஃபோர் தௌசண்ட் ஒன்ஸ் வரும். ஃபஸ்ட் சர்வீஸ் வந்து one month or thousand kilometres and every four thousand or four month.
இப்போ இந்த மாதிரி வந்து கீ வந்து இருக்குல்ல, ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு வாட்சில் வர்ற அந்த டைல் மாதிரி இருக்குது. இந்த கீயை வந்து இந்த மாதிரி வண்டியில் எங்கேயாச்சும் வச்சுட்டு நான் அங்கே எங்கேயா மூவ் ஆகிட்டேன் அப்படின்னா வண்டி வந்து வேறு யாராச்சும் எடுத்துகிட்டு போயிட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து நீங்கள் பதில் சொல்லிடுங்க.
கண்டிப்பாக எல்லாருமே அதை யோசிப்பாங்க ப்ரோ. நம்ம ஒன் திங் இந்த மாதிரி டேக் டைப்பும் வரும் ப்ரோ.
ஓகே
நம்ம இதை ஒன்று லூப் போட்டு நம்ம பெல்ட் லூப்பில் மாட்டிக்கலாம், இல்லை பேக்கெட்குள்ளே வச்சுக்கலாம், இல்லைனா வாட்ச் டைப் வரும், பேண்ட் டைப்பும் கொடுத்துருவோம். இது நார்மல் நம்ம வாட்ச் மாதிரி கையில் டேக் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இல்லை யோசிக்கலாம், நான் தெரியாமல் ஆஃப் பண்ணாமல் போயிட்டேன்னா என்ன பண்ணலாம், ஆட்டோமேட்டிக்காக ஃபைவ் செகண்ட்ஸில் ஆஃப் ஆயிரும் வண்டி. நம்ம பக்கத்தில் இல்லைன்னா ஆனே ஆகாது
இப்போ இதில் வந்து இந்த ஒரு கலரில் மட்டும்தான் இருக்கா, இல்லை வேறு ஏதாச்சும் கலர்ஸ் இருக்கா?
ப்ரோ. இதில் வந்து மேட் ஃபினிஷிங்கில் சில்வர் வரும் ப்ரோ. தென் பியானோ பிளாக்கில் ஃபுல் பிளாக் வரும். அது ஆல்ரெடி நீங்கள் பண்ண வீடியோவில்.
பண்ணியிருக்கோம் பண்ணியிருக்கோம்.
ஆமாம் ப்ரோ. இப்போ இதில் நான் சொல்லியிருந்த ப்ரைஸ் வந்து த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸ் சொல்லியிருந்தேன். சில பேர் இந்த ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஆனால் வண்டி பிடிச்சிருக்குன்னு யோசிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர்ன்ற மாதிரி நம்மக்கிட்டே ஒரு வண்டி இருக்குது, அது ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரலாம். லெஸ் கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். நீங்கள் எடுத்த அந்த பியானோ பிளாக்லேயே இருக்குது நம்மக்கிட்ட ஒரு வண்டி, நல்ல வண்டி தான்
கைஸ் கேட்டுக்கோங்க, இதே வண்டி வந்து கம்மியான கிலோமீட்டர் ஓடின வண்டியும் ஷோரூம் கண்டிஷனில் இங்கே இருக்குது, யூஸ் டு பைக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அந்த பைக்கை பற்றி ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னாலும் கீழே இருக்க நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணி பாருங்கள். இந்த வண்டியில் இந்த ஒரு விஷயம் ரொம்ப ஸ்பெஷல்ப்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம்னா எதை சொல்வீங்க?
ப்ரோ. மெயின் திங் நம்மளுக்கு கீழே சென்ட்ரி.
ஓகே
இது நம்ம இந்த பட்ஜெட்டில் எந்த வெஹிக்கிளும் நம்ம பார்க்க முடியாது. தென் இன்ஜின் வைஸ் நம்ம பார்த்தோம்னா ஒன்று நமக்கு ஆயில் கூல்டு இருக்கும், இல்லைனா லிக்விட் கூல்டு இருக்கும், ரேடியேட்டர் டைப். ரெண்டுமே இருக்கிற வண்டி நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அது ரெண்டுமே இங்கே இருக்குது. மேலே வந்து உங்களுக்கு ரேடியேட்டர் வந்துடும், கீழே வந்து ஆயில் கூல் ஃபில்டர் வந்துடும்.
ஓகே.
ஸோ இன்ஜின் ஆயிலுமே இது கூல் பண்ணி தரும், சுற்றி இருக்க ஹீட்டுமே ரேடியேட்டர் கூல் பண்ணி தரும். ஸோ டியூவல் டைப் இது. தென் ஒன் மோர் திங், இப்போ எனக்கு இதில் வந்து ஸ்போக் வீல் வேணும் அப்படின்னா அதுவும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வித் டியூப்லெஸ் டயர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
ஸோ நீங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்ட தகவல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் ப்ரோ. ஸோ இந்த வீடியோ வந்து நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். இன்னும் அருமையான தகவலோட, இன்னும் நிறைய ஆஃபர்ஸுகளோட அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா பாய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan. பாய்.